அறம் செய்ய விரும்பும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது அறத்தமிழ், நான் தாரணி சந்திரன். இன்னைக்கு அறத்தமிழ்ல நாம பார்க்க போறது 12ம் வகுப்பு புது பாடத்திட்டம் இயல் 5ல் இருக்கும் படிமம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். படிமம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கருத்தை தெள்ள தெளிவாக புரிய வைக்கும் ஒரு உத்தி தான் படிமம் அப்படின்னு சொல்றாங்க. படிமம் எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கியங்கள்ல உவமை, உருவகம் இதெல்லாம் படிச்சிருப்போம். அதாவது உவமை இல்லாம சங்க இலக்கியங்களே இல்லைன்னு சொல்லலாம். அதை எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா மீன் போன்ற கண்ணுடையாள், இது வந்து உவமை. அதாவது மீனை போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா இதுக்கு அடுத்த படிநிலையா பார்த்தீங்கன்னா உருவகம், மீன் கண். உருவகத்துல மீன் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. உவமையில மீனை போன்ற கண்ணுடையாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து அந்த மீனுக்கும் கண்ணுக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி இருக்கு. ஆனா உருவகத்துல அந்த கண்ணே பார்த்தீங்கன்னா மீன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுதான் உருவகம். முதல்ல உவமை, உவமைக்கு அடுத்த படிநிலை உருவகம், உருவகத்தின் அடுத்த படிநிலை தான் படிமம். உவமை உருவகத்தின் பரிணாம வளர்ச்சியே படிமம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த படிமம்ன்ற சொல் எதுல இருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியில சொல்லுவாங்க என்னன்னா கிறிஸ்டல் அப்படின்னு. அந்த கிறிஸ்டல்ன்ற தமிழாக்கம் தான் படிமம்னு சொல்றாங்க. ஆங்கிலத்துல ஒரு செயலையோ ஒரு விஷயத்தையோ தெளிவா சொல்றப்ப கிறிஸ்டல் கிளியர் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்தை தெள்ள தெளிவாக காட்டும் உத்தி தான் படிமம் அப்படின்னு சொல்றாங்க. படிமம் அப்படின்றத நம்ம இன்னும் எப்படி அழகா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்களால் வரையப்படும் ஓவியமே படிமம். ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆமா. அதே போல சொற்களை, மொழியை கவிதையாக்கும் ஒரு அருமையான கருவியே படிமம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ படிமத்தை உருவாக்க என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவமை, உருவகம், சொல்லும் முறை, இது மூணும் சேர்ந்துதான் படிமத்தை உருவாக்குது. அதே போல படிமத்தின் பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தை காட்சிப்படுத்துவதும் அந்த காட்சிக்கு தெளிவு கொடுப்பதும் படிமம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண் அப்படின்ற அந்த வார்த்தை எதை குறிக்குது? சிங்கம் போன்ற வலிமையுடையவள் பெண், சிங்கம் போன்ற ஆளுமை படைத்தவள் பெண் அப்படின்றத தான் சிங்கப்பெண் அப்படின்ற படிமம் உணர்த்துது. இப்போ பாடப்புத்தகத்துல கொடுத்திருக்க எடுத்துக்காட்டை பார்க்கலாம். வெயில் மழைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையாகவே எருமை மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சருமம் அமைஞ்சிருக்கு. குளிர் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெயிலாக இருந்தாலும் சரி, காத்தடிச்சாலும் சரி, அது அப்படியே அமைதியாக இருக்கும். அது போல அந்த எருமையை வந்து ஒரு பாறைக்கு சமமாக சொல்றாங்க. நீண்ட காலமாக ஒரே இடத்துல குத்திட்டு நிற்கிற ஒரு பாறைக்கு இணையா அந்த எருமையை படிமப்படுத்தியிருக்காங்க.
அதுதான் வெயில் மழைக்கு சொரணையற்ற எருமை குத்திட்ட பாறையாக நதிநீரில் கிடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்தல்களின் நெருக்கடியில் தத்துவங்கள் குழந்தைகள் போல் அடிக்கடி தொலைந்து போகும். ஆமா, ஏதாவது தேர் திருவிழாக்கு போனோம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்துல திடீர்னு குழந்தைங்க நம்ம கையை விட்டு தொலைஞ்சு போயிடுவாங்க. அது போன்ற இந்த உலகத்துல இப்ப கத்தல் சத்தம் அதிகமா இருக்கு. அதுல அந்த கத்தல் சத்தத்துல சிறந்த கருத்துக்களும் இந்த குழந்தை போல காணாம போயிடுது அப்படின்றத படிமப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, அலைநீர் தாழை அன்னம் பூப்பவும் தலைநாள் செருந்தி தமனியம் மருட்டவும் கடுஞ்சூழ் முண்டகம் கதிர்மணி களா அளவும் நெடுங்கால் புன்னை நித்திலம் வைப்பவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதை எதுக்கு படிமப்படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நல்லியக்கோடன் அப்படின்றவர் ஆட்சி செய்த ஓய்மா நாட்டின்கண் உள்ள ஒரு ஊர். அது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா எயிற்பட்டினம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற அந்த ஊர் வந்து அந்த காலத்துல மிக சிறப்புற்று இருந்ததாம். அந்த ஊர் கடற்கரையில இருக்க தாழை மலர் அன்னம் போன்று மலர்ந்திருக்குமா. அன்னம்னா எப்படி வெள்ளையா இருக்கும், அந்த மாதிரி அந்த தாழை மலர் அன்னம் போல மலர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அடுத்ததை பார்த்தீங்கன்னா, காண்பவர் பொன்னோ என்று மருளச் செய்யும் செருந்தி மலர் செறிவாய் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு மலர், முதல்ல தாழை மலர், அடுத்தது செருந்தி மலர். பார்க்குறவங்க கண்ணுக்கு இது என்ன தங்கமா இருக்குமா, பொன்னோ அப்படின்றது இந்த இடத்துல தங்கம் அப்படின்ற பொருள் தருது. அந்த மாதிரி தங்கமா இருக்குமோ அப்படின்னு போய் பார்த்தா அது செருந்தி மலராம். அந்த மாதிரி ஒரு பொண்ணினுடைய தோற்றத்தை பொலிவா இருக்கிற அந்த செருந்தி மலரை பொண்ணுக்கு இணையா சொல்லியிருக்காங்க. அடுத்தது நீலமணியோ என களிமுள்ளிப்பூ ஒளியுடன் நிறைந்து காணும். களிமுள்ளிப்பூ அப்படின்றது ஒரு நீல கலர்ல இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளாம் சின்ன வயசுல பார்த்துருப்போம், டிசம்பர் பூன்னு சொல்லுவாங்க. அது பல வண்ணத்துல இருக்கும். இதே மாதிரி ஒரு நீல வண்ணத்துலயும் அது பூக்கும். அந்த நீல வண்ண பூ வந்து நீல மணி மாதிரி தெரியுதாம். அதே போல முத்துக்கள் ஒத்த அரும்புகளை உடைய புன்னை மரங்கள் செழித்து ஓங்கி காட்சி தரும். முத்துக்கள் போல இருக்க அந்த புன்னை மரத்தினுடைய அரும்புகள், அரும்புனா மொட்டு, இன்னும் பூக்காத ஒரு பூ, அந்த அரும்புகளை உடைய புன்னை மரங்கள் செழித்து ஓங்கி காட்சி தருமா. இதை தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எடுத்துக்காட்டு மூலியமா பார்த்தீங்கன்னா, தாழை மலர் அன்னம் போலவும், செருந்தி மலர் பொன்னை போலவும், களிமுள்ளிப்பூ நீலமணியை போலவும், புன்னை மர அரும்புகள் வந்து முத்துக்களை போலவும் இருப்பதாக படிமம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, படிமத்தை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற படிமங்கள் சங்க பாடல்கள்ல நிறைய இருக்கு. அதாவது உவமை, உருவகம் இது ரெண்டினுடைய பரிணாம வளர்ச்சியான படிமத்தை சங்க காலத்துல நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா படிமம்ன்ற சொல் சங்க காலத்துல பயன்படுத்தப்படலை. இப்போ படிமத்தை பார்த்தீங்கன்னா வெறும் அழகை சொல்றதுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடாது, அது கருத்தையும் காட்சிப்படுத்துவதா இருக்கணும், நம்ம உணர்ச்சியையும் காட்சிப்படுத்துவதா இருக்கணும். இப்போ இதை சொல்றப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இதை சொல்ல வருத்தமாக தான் இருக்கு, இருந்தாலும் சொல்லணும்னு தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சுஜித் இந்த பேரை கேட்டதுமே நமக்கு காட்சியாக வர்றது என்ன? அந்த குழந்தை ஆழ்துளை கிணற்றுல தலைக்கு மேலே ரெண்டு கையை இப்படி வச்சுட்டு இருந்த அந்த காட்சி தான் நமக்கு தோணுது. இதுதான் உணர்ச்சிக்கான படிமமாக எனக்கு இப்போ சொல்கிறதுக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. இப்போ வந்து அடுத்த எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கலாம். மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்தி இருக்கிறது. அதாவது மாந்தோப்புல இருக்க மாமரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வசந்தத்தின் பட்டாடை உடுத்தி இருக்கிறது. வசந்தம்னா என்ன? இலையுதிர் காலம்லாம் போய் புது இலைகள்லாம் துளிர்த்து பூ பூக்கிற காலம்தான் வசந்த காலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாமரங்கள் வந்து அரும்புகளும் மொட்டுகளும் தளிர்களுமா அந்த காலத்துல தன்னுடைய பருவ காலத்துல விளைஞ்சிருக்கிறத பார்த்தா எப்படி இருக்காமா, ஒரு வசந்தத்தின் பட்டாடையை உடுத்திருப்பது போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல மாமரத்தை ஒரு பெண்ணா உருவகப்படுத்தியிருக்காங்க. ஏன் பட்டாடை பெண் மட்டும்தான் உடுத்துவாங்களா என்ன? ஆண்களும் தான் உடுத்துவாங்க. ஏன் பெண்ணா உருவகப்படுத்தியிருக்காங்க? இங்கதான் படிமத்தினுடைய ஆழம் இருக்கு. ஏன்னா ஒரு உயிரை உருவாக்குற தன்மை பெண்களுக்கு தான் இருக்கு. அதனாலதான் மாம், பூ, காய், கனி இதை உருவாக்குற அந்த மாமரத்தை பெண்ணா உருவகப்படுத்தியிருக்காங்க. அதாவது உவமை, உருவகம் போலவே படிமமும் வினை, பயன், மெய், உரு இப்படின்னு 4 வகையும் படிமத்திலையும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த 4 வகை படிமத்தை நம்ம பார்க்கலாம். அதுல முதலாவதா இருக்கிறது வினை படிமம். வினைனா என்ன? ஒரு செயல். கட்டில் நினக்கும் இலிசினன் கையது போல்துண்டு ஊசியின் விரைந்தன்று மாதோ ஊர்கொல வந்த பொருணனோடு ஆர்ப்புனை தெரியல் நெடுந்தகை போரே அப்படின்ற பாடலை எடுத்துக்காட்டா கொடுத்திருக்காங்க. இதுக்கான பொருள் என்னன்னா, கட்டிலை பின்னுகின்ற ஒருவனின் கையின் ஊசி எவ்வளவு வேகமாக வாரை செலுத்துமோ அவ்வளவு விரைவானது ஊரை கைப்பற்ற எண்ணி வந்த வீரனுடன் இந்நெடுந்தகை நடத்திய பெரும் போர் என வினையை காட்சிப்படுத்துகிறது இப்பாடல். அதாவது கட்டில பின்றவனுடைய அந்த ஊசியானது தன்னோட கையில இருக்கிற அந்த ஊசியானது எவ்வளவு வேகமா போயிட்டு வருமோ அது போல தன்னுடைய ஊரை கைப்பற்ற வந்த ஒரு வீரனோட இந்த நெடுந்தகை, அதாவது அந்த நாட்டு அரசன் நடத்தின பெரும்போர் அந்த அளவுக்கு வேகமா இருந்தது அப்படின்னு இங்க படிமப்படுத்தியிருக்காங்க. வினை படிமத்துக்கே இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, காலை இளம்வெயில் நன்றாக மேய தும்புறுத்து துள்ளி வரும் புதுவெயில்.
அதாவது இது என்ன சொல்லுதுன்னா, காலையில வர அந்த இளம் வெயில் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஒரு கயித்துல கட்டப்பட்ட கன்றுக்குட்டி அந்த தும்பிலிருந்து அறுத்து கொண்டு எப்படி துள்ளி குதிச்சு ஓடி வருதோ அது போல இந்த இளம் சூரியனானது காலையில அவ்வளோ பிரகாசத்தோட அந்த அழகை காமிச்சிட்டு வருது அப்படின்னு இந்த கன்றினோட செயலோட ஒப்பிட்டு படிமப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பயன் படிமம். நோமென் நெஞ்சே நோமென் நெஞ்சே புன்புலத்து அமன்ற சிறியிலை நெருஞ்சி கட்கின் புதுமலர் முட்பயந்தா அங்கு இனிய செய்தனம் காதலர் இன்னா செய்தல் நோமென் நெஞ்சே. இது வந்து குறுந்தொகையில இருக்க ஒரு பாடல். காதலனை நினைச்சு காதலி பாடுற பாடலா கொடுத்துருக்காங்க. அதாவது இனிய செய்தல் அப்படின்றதுக்கு நெருஞ்சி பூவையும், இன்னா செய்தல் அப்படின்றதுக்கு முள் அப்படின்றதையும் காட்சி பொருளா தந்து படிமப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததை பார்த்தீங்கன்னா மெய்ப்படிமம். யானை தன் வாய் நிறை கொண்ட வலித்தேம்பு தடக்கை குன்புருகு பாம்பின் தோன்றும். அதாவது மதம் கொண்ட யானையானது தன்னுடைய தும்பிக்கையால உணவெடுத்து தன்னுடைய வாய்க்குள்ள வைக்குது. அதை பார்க்குற ஒரு புலவர் எழுதுறாரு, அது எப்படி இருக்குதாமா, அந்த யானையினுடைய வாய் வந்து ஒரு பெரிய மலை குகையின் வாய் போல இருக்காமா. அதுல யானை வந்து தன்னுடைய தும்பிக்கையால எடுத்து வைக்கிற உணவு வந்து ஒரு பெரிய மலைப்பாம்பு அந்த மலை குகையின் வாய்க்குள்ள போற மாதிரி இருக்காமா. மெய்ப்படிமத்துக்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கோவைப்பழ மூக்கும் பாசிமணி கண்ணும் சிவப்பு கோட்டு கழுத்தும் வேப்பிலை வாளும் அப்படின்னு மெய் படிமத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவைப்பழம் போன்ற மூக்கு, பாசிமணி போன்ற கண்கள், சிவப்பு நிறத்தில் வளைந்த கழுத்து, வேப்பிலை போன்ற வால். இது பார்க்க போறப்போ ஒரு பறவை மாதிரி தெரியுது. அதாவது கோவை பழம் போன்ற மூக்கு அப்படின்னா கிளிக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். அதே போல பாசிமணி கண்ணு கிளிக்கு பாசிமணி கண்ணு மாதிரி இருக்கும். சிவப்பு நிறத்தில் வளைந்த கழுத்தும், இந்த சிவப்பு வண்ண கழுத்து, வேப்பிலை போன்ற வால், இது ரெண்டுக்கும் உங்களுக்கு ஏதாவது பறவையோட பேர் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உருப்படிமம், அதாவது நிறப்படிமம், வண்ணத்தை படிமப்படுத்தியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொருள் தேடி வர பிரிந்த தலைவன் சொல்லி சென்ற காலம் வந்தது, ஆனால் தலைவன் வரவில்லை. அதாவது நான் பொருள் ஈட்டிக்கிட்டு வரேன் அப்படின்ட்டு தலைவியை பிரிந்து ஒரு தலைவன் வெளியில போறாரு. ஆனா இந்த காலத்துக்குள்ள நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா அவர் சொன்ன காலம் வந்துருச்சு, ஆனா அவர் இன்னும் வரல அப்படின்றத தான் இந்த படிமத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ தலைவி என்ன மனநிலையில இருப்பாங்க? பொருள் தேட சென்ற தலைவன் சொன்ன காலம் வந்துருச்சு, ஆனா அவர் இன்னும் வரலையே அப்படின்ற ஏக்கத்துல ஒரு படிமத்தை கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப. வெந்தாறு பொன்னின் அந்தி பூப்ப. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலைக்களத்திலே நன்றாக வெந்து பின் மெல்ல மெல்ல ஆறிக்கொண்டிருக்கும் பொன்னின் நிறம் போல் அந்திவானம் விளங்கிய காட்சியை இப்படி படிமப்படுத்தியிருக்காங்க. அதாவது உலைக்களத்தில் நன்றாக வெந்த, சாதாரண தங்கத்தை பொண்ணை அந்த தலைவி சொல்லலை, உலைக்களத்துல அந்த தங்கம் நெருப்புல காய்ச்சறப்போ எந்த அளவுக்கு பொலிவோட இருக்கும், எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும், அது வந்து ஆற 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 எப்படி தன்னுடைய வண்ணம் குறைஞ்சிக்கிட்டு வருமோ அந்த மாதிரி சூரியனால் வர அந்த கதிர்கள், அந்த வெளிச்சம் மாலை வேளையில அந்தி நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மயங்கி குறைஞ்சிட்டு வருது. அதாவது மஞ்சள் வெயில் மாலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல அந்த அந்தி வெயில் கொஞ்சம் கொஞ்சமா அந்த உலைக்களத்துல வெந்து பின்ன மெல்ல மெல்ல ஆறுன பொன் போல அந்த அந்தி வெயில் வானம் இருக்கு அப்படின்றத தான் தலைவி சொல்லியிருக்காங்க. இந்த படிமம் அப்படின்ற பாடத்துக்கு அழகா ஒரு முடிவுரையை கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். அதாவது நாம் விரும்பிய அல்லது சிந்தித்த ஒரு கருத்து வடிவத்திற்கு விளக்கம் தருவதற்காகவும் புலன்களின் உணர்வுகளை வெளிக்கொணர்வதற்காகவும் செய்யப்படும் மனதின் மொழிபெயர்ப்பே படிமம். எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம சிந்திக்கிற அல்லது நம்ம விரும்புகிற ஒரு செயலுக்கோ ஒரு கருத்திற்கோ விளக்கம் தருவதற்கு தான் இந்த படிமம் பயன்படுது. அதுபோல நம்ம ஒரு விஷயத்த சொல்றப்போ நம்ம கண்ணில் தோன்ற காட்சி, நம்ம மனக்கண்ணில் தோன்ற காட்சிகள் தான் படிமம். அதை வந்து மிக சிறப்பாக, மிக அழகா, எளிமையாக புரியிற அளவுக்கு இந்த பாடத்துல கொடுத்துருக்காங்க. அதே போல படிமங்கள் பொருள் வளம் மிக்கன. நம்ம இத்தனை படிமத்துல எடுத்துக்காட்டுகளை பார்த்தோம், ஒவ்வொன்றும் எவ்வளோ பொருள் வளம் மிக்கதாக இருக்குன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். கருத்து செழிப்புடையன, பாடலின் மொத்த பொருளையும் சிறப்பாக செய்வன. கருத்து செழிப்புடையன. ஒவ்வொரு எடுத்துக்காட்டுலையுமே பார்த்துருப்பீங்க, அந்த யானை ஆகட்டும், மலர்களாகட்டும், ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா நம்ம காட்சிப்படுத்தி நம்ம கண்கள்லேயே இருக்குது. நம்ம மனக்கண்ணில் அது என்றைக்குமே மறையாத அளவுக்கு தெளிவாக படிமத்தை கொடுத்துருக்காங்க. கருத்து செழிப்புடையன, பாடலின் மொத்த பொருளையும் சிறப்பு செய்வன. இவ்வாறு இலக்கியங்களில் காட்சிகளையும் கருத்துக்களையும் உண்மைகளையும் உணர்வுகளையும் வெளிக்கொணரும் கருவியாக படிமம் ஆளப்படுகிறது. சங்க இலக்கியங்கள்ல படிமம்ன்ற வார்த்தை இல்லை, ஆனால் இந்த காட்சிகளும் கருத்துகளும் உணர்வுகளும் வெளிக்கொண்டு வர அளவுக்கு எடுத்துக்காட்டுகளை படிமமாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு படிமம் அப்படின்ற தலைப்பில் நிறைய எடுத்துக்காட்டுகளை பார்த்தோம். சங்க இலக்கியங்களில் படிமம் எந்த அளவுக்கு கையாளப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்தோம். படிமம்னா என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக நம்ம புரிஞ்சிருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.